வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு.
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு,
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார்.
அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார்.
கர்த்தர் நீதிமான் என்ன செய்ய மாட்டாரா? தள்ளாட விட மாட்டார். Shall not be shaken அப்படின்னா அசைவுற விட மாட்டார். நம்ம வாழ்க்கையில எத்தனை போராட்டம் பாடுகள் வந்தாலும் நீதிமான் அசைவதற்கோ உடைந்து போவதற்கோ உருக்குலைந்து போவதற்கோ தேவன் ஒருபோதும் விடமாட்டார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விடமாட்டார். அல்லேலூயா. இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில எந்த சூழ்நிலையை நீ கடந்து போக நேர்ந்தாலும், அது உங்க குடும்ப காரியமா இருக்கலாம், வேலை செய்யற இடமா இருக்கலாம், உங்க தொழிலா இருக்கலாம், ஊழியமா இருக்கலாம், அல்லது எந்த விதமான எதிர்கால காரியங்களா இருக்கலாம். சில நேரங்களில் வித்தியாசமான சூழ்நிலையில நீ கடந்து போக நேர்ந்தாலும் இந்த கால நேரத்துல இந்த ஆண்டில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ எந்த பாதையில கடந்து போனாலும் ஒருபோதும் கர்த்தர் உங்களை தள்ளாட விட மாட்டார். அல்லேலூயா. யாரு தள்ளாட விட மாட்டாரா? நீதிமான். யாருங்க நீதிமான்? ஒரு வார்த்தை வாசிங்களேன். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
இப்படி நாம் நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க
இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க,
கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே.
ம் நாம் எப்படி நீதிமானாக்கி இருக்கிறோமா? அவருடைய இயேசுவின் இரத்தத்தின் புண்ணியத்தினால் நீங்களும் நானும் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. யார் நீதிமான் அப்படின்னா, இயேசுவின் சிலுவை இரத்தத்தை விசுவாசித்து, இயேசுவின் சிலுவை பாடுகளை நம்பி, இயேசுவின் நாமத்தை நம்பி விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவர் ரத்தத்தினால் கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை வேதம் சொல்லுகிறது, அவர்கள் நீதிமான்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனங்களாகிய நாம் எல்லாரையுமே வேதம் நீதிமான்கள் லிஸ்டுக்குள்ள நம்ம பேர் ஆட் பண்ணுது. ஆனா நம்ம கிரியைகளை பார்த்தால் ஒருவேளை நீதிமான் இல்லாமல் இருக்கலாம். நாம் எல்லாருமே பரிசுத்தமானதும் தேவனுக்கு பிரியமானதாய் மாறினதும் நம்முடைய கிரியைகளினால் அல்ல, இயேசுவின் ரத்தத்தின் புண்ணியத்தினால் நீங்கள் நானும் தேவனுக்கு முன்பதாக நீதிமான்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? அப்போ யார் நீதிமான்கள்? நம்ம தான் நீதிமான்கள். ரட்சிக்கப்பட நம்மை தான் ஆண்டவர் சொல்றார் நீதிமான்கள். அப்ப நம்ம கால்களை தேவன் ஒருபோதும் தள்ளாட விடுவதில்லை.
முப்பத்தி நாலாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, நீதிமானுக்கு ஒரு துன்பங்கள் அநேகமாயிருக்கும், ஆனால் கர்த்தர் எல்லாவற்றும் நின்று அவனை. நம்ம வாழ்க்கையில அநேக போராட்டங்கள் வரலாங்க. ஒருவேளை வேலை இடங்களில, தொழில, குடும்ப காரியங்களில, பிள்ளைகள் வாழ்க்கையில, நம்ம சரீரத்துல சில போராட்டங்கள், சில நெருக்கங்கள், சில பலவீனங்கள், சில மனிதரால் வருகிறதான நெருக்கங்கள் ஒருவேளை நம்ம வாழ்க்கையில வரலாம். ஆனா வேதம் சொல்கிறது, இவைகளுக்கு மத்தியில கர்த்தர் நின்று விடுவிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். ஹல்லேலூயா. இந்த சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து தாவீது எழுதின சங்கீதம். தாவீது தன்னோட அனுபவத்திலிருந்து எழுதினது. கர்த்தர் நீதிமான் ஒருபோதும் தள்ளாட விட்டார்னு எப்ப எழுதுறாருன்னா, தாவீது ராஜாவான பின்பு அவருடைய மகன் அப்சலோம் தாவீதை கொன்னுட்டு சிங்காசனத்தை பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி தாவீதை கொல்லணும்னு முடிவு பண்ணி ஒரு கூட்டத்தை தன் பக்கம் சேர்த்த உடனே இது தாவீது கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்ட உடனே அரண்மனையை விட்டுட்டு காலில் செருப்பு கூட போடாம என்ன செய்தாராம், உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடுறாரு. நீங்க ரெண்டு சாமுவேல் பதினாறு பதினேழு பதினெட்டு இதெல்லாம் வாசிச்சீங்கன்னா அந்த பகுதியில வரும். அப்படி அப்சலோமுக்கு பயந்து உயிரை கையில பிடிச்சிட்டு தாவீது ஓடும் பொழுது தாவீதுக்கு எதிராளியா இருந்த அகித்தோப்பேல், தேவ ஆலோசனைக்காரனாக இருந்த அகித்தோப்பேல் சந்தர்ப்ப சூழ்நிலையில எதிராளியா மாறினான். இப்ப அந்த அகித்தோப்பேல் அப்சலோம் கூட சேர்ந்துருவார். அப்சலோம் கூட சேர்ந்து தாவீதை அழிக்கணும்னு சொல்லி அகித்தோப்பேல் மூலம் அகித்தோப்பேல் மூலமாய் பல போராட்டங்கள் வரும் பொழுது அதிலிருந்து தேவன் தாவீதை தப்புவித்தார். ஆகவே தைரியமாய் தாவீது எழுதுகிறார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். அல்லேலூயா. இந்த வாசித்து பாருங்க, அந்த ஐம்பத்தஞ்சாம் சங்கீதத்துல பன்னெண்டுல இருந்து வாசிங்களேன்.
என்னை நிந்தி என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல, அப்படி இருந்தால் சகிப்பேன்.
என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல, அப்படி இருந்தால் சகிப்பேன்.
எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன்
எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல, அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன்.
என் பகைஞன் அல்ல, அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன். எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன்.
எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன்.
நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்ட கூட்டத்தோட தேவாலயத்துக்கு போனோம்.
நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி. அந்த தாவீது அகித்தோப்பேலை குறிச்சு எழுதுறாரு, ஏப்பா எனக்கு விரோதமா எழும்பினவன் சத்துரா இருந்தா ஐயோ அவன் ஆகாதவன ஒளிஞ்சிருப்பேன். எனக்கு விரோதமாக என்னை நிந்திச்சவன் சத்துரு இல்ல, எனக்கு விரோதமான சத்துரு அல்ல, என் தோழனும் என் சிநேகிதனுமாக நீயே எனக்கு எதிராய் மாறின. சில நேரங்களில நமக்கு பிரச்சனை எங்கிருந்தோ வராது, நம்மை நேசிக்கிற இடத்துல இருந்து என்ன எழும்பலாம், பிரச்சனை வரும். இங்கிருந்து எனக்கு பிரச்சனை வராதுன்னு எதிர்பார்த்த இடத்துல இருந்து நமக்கு ஒரு புயல் கிளம்பி வரலாம். அல்லது நாம் நேசிக்கிற இடத்திலிருந்து, அல்லது நமக்கு வேண்டப்பட்ட இடங்களிலிருந்து, அல்லது நமக்கு ஆதரவாய் இந்த மனிதரிடத்திலிருந்து சில நேரங்களிலே நமக்கு பிரச்சனையும் போராட்டம் நெருக்க வரும் பொழுது நம்ம அறியாம உள்ள என்ன செய்யும், உடைஞ்சு போகும்.
யாரோ வந்து பேசியிருந்தா பரவாயில்லங்க, இவங்க என்ன இப்படி பேசிட்டாங்க. யாரோ எனக்கு துரோகம் பண்ணா பரவாயில்ல, இவங்களை மலை போல் நம்பி இருந்தேன், இவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க, இவங்க என்ன வெறுப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நாமும் கடந்து போக வேண்டியது என்ன செய்யும் வரும். சில நேரங்களில நம்மை அழிப்பதற்கு, நம்ம குடும்பத்தை உடைப்பதற்கு எத்தனை போராட்டம் வந்தாலும் இந்த தாவீதின் அனுபவத்திலும் கற்ற ஒரு காரியம், நீதிமானை கர்த்தர் ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். அல்லேலூயா. அகித்தோப்பேல் எழும்பி தாவீது விரோதமா போராடுறான். ஆனா கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். அகித்தோப்பேல் நினைச்சான் தாவீது தனிமையா இருக்கிறான். அப்சலோம் அகித்தோப்பேல் சொல்லுவான், உங்க அப்பா தனியா இருக்கிறாரு, எனக்கு பன் பத்தாயிரம் போர்ச்சவர்களை கொடு, இப்போ போய் தாவீது என்ன பண்ணிடுறேன், கொன்னுடுறேன். அகித்தோப்பேல் நினைச்சான் தாவீது தனிமையா இருக்கிறான். இல்ல, தாவீதோடு சர்வ வல்லவர் இருந்தார். அல்லேலூயா. அகித்தோப்பேல் இல்ல, அப்சலோமும் தாவீதை தொட முடியல. கர்த்தர் தாவீதின் வாழ்க்கைய அசையாம, உருக்குலைஞ்சு போகாம, தள்ளாட விடாம அற்புதமாய் கர்த்தர் நடத்தினார். இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த வருஷம் எந்தெந்த பிரச்சனைங்க உங்க வாழ்க்கையில வந்தாலும் சரி, எத்தனை மனிதர் எழும்பி போராடினாலும் உங்க வேலையை பறிக்க, உங்க தொழிலை அழிக்க, உங்க குடும்ப சமாதானத்தை உடைக்க, உங்க எதிர்காலத்தை பாழாக்க எத்தனை மனிதர் எழும்பினாலும், ஒருவேளை நீங்க சில காலம் குறித்து பயந்துட்டு இருக்கலாம். ஐயோ, இவங்களால பிரச்சனை வந்துருமோ, இவங்களால எனக்கு சமாதானம் கெட்டு போயிடுமோ, இவங்களால என் ஆசீர்வாதம் எல்லாம் இல்லாம போயிடுமோ. நீ யாரை குறிச்சு எதை குறிச்சு பயந்தாலும் இன்னைக்கு காலையில கர்த்தர் சொல்கிறார், இனி நீ பயப்படாத, கர்த்தரும் கூட இருக்கிறார், ஒரு பயலும் மேல கையை போட முடியாது. அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? உங்க பேரை கெடுக்க முடியாது, உங்க சாட்சியை கெடுக்க முடியாது, உங்க ஆசீர்வாதத்தை தடுக்க முடியாது. இல்லாததும் பொல்லாததும் விரோதமாய் மனிதர்கள் செய்தாலும் நீதிமானை தள்ளாட விடாத கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், உனக்கு அற்புதம் செய்வார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? பக்கத்துல கையை பிடிங்க. எந்த மனுஷனை குறிச்சும் எந்த பிரச்சனையை குறிச்சும் இனி பயப்படாதீங்க. நீங்க தனிமையா இல்ல, கர்த்தரும் கூட இருக்கிறாரு. உங்களை ஒரு நாளும் தள்ளாட விட மாட்டார், ஒரு நாள் உங்களை வெட்கப்பட விட மாட்டார், ஒரு நாள் நஷ்டப்பட விட மாட்டார். அல்லேலூயா.